சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இப்போது வந்திருக்கக்கூடிய முக்கியமான தகவலை பார்க்கலாம். மீண்டும் ட்ரம்ப் வந்து நான் காசாவை நரகமாக்க போறேன், காசாவிட்டிருந்து நான் நரகத்தை வெளியே கொண்டு வர போறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அறிவிப்பு கொடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை சொல்லியிருந்தாங்க, எவ்வளவோ கஷ்டத்தை வந்து பார்த்தாங்க லாஸ் ஏஞ்சல்ஸ்ல. இருந்தாலும் இவர்களுக்கு புத்தி வரலைன்னு தான் சொல்லணும். மறுபடியும் அதே விஷயத்தை தான் வந்து இன்னைக்கும் அறிவிச்சிருக்காங்க. எதுக்காக அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு முதல்ல பார்க்கணும். நேற்று என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் காசாலிருந்து இனி நாங்கள் வந்து பிணை கைதிகள் ஒப்பந்தத்தை வந்து என்ன பண்ணுறோம், நிறுத்தி வைக்கிறோம், கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. பிணை கைதிகளை வெளியே விட மாட்டோம்ட்டாங்க. அதனால தான் இப்படி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. ஏன் வந்து பிணை கைதிகளை வெளியிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு பார்க்கும்போது, தொடர்ந்து இந்த மூணு வாரத்துலேயுமே என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தா, இஸ்ரேல் வந்து அத்துமீறிட்டே இருக்காங்க காசாக்குள்ள, விடவே மாட்டிக்கிறாங்க நார்த்து காசாக்குள்ள பொதுமக்களை. அதுக்கப்புறம் ட்ரக்குகளை மறுபடியும் வந்து விடாமல் தடுத்து வச்சுட்டு இருக்காங்க. முதல் ரெண்டு வாரம் ஓரளவுக்கு வந்து பரவாயில்லையா இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அநியாயத்தை பண்ண ஆரம்பிச்சு மறுபடியும் இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, தாக்குதல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. இதெல்லாம் பத்தாம வந்து பல இடங்களை அழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து உள்ள பூந்து வந்து நிறைய பேர்த்த அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. ட்ரக்குகள் எல்லாத்தையும் விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த தடுத்து வச்சுட்டாங்க. நாங்கள் எதுக்காக இப்போ வந்திருக்கோம் பொறுமையா, எல்லாமே அந்த ஒப்பந்தத்துக்காக தான். அந்த ஒப்பந்தத்துல என்ன பேசியிருந்தீங்க, பிணை கைதிகள் கொடுக்குற வரையும் நீங்க கேட்கறத நாங்கள் கொடுப்போம்னு சொல்லியிருந்தீங்கல்ல, ஏன் இப்போ இதெல்லாம் வந்து மறுபடியும் தடுக்கிறீங்க, இன்னும் ஒப்பந்தம் முடியவே இல்லை, அதுக்குள்ள நீங்க இப்படிலாம் பண்றீங்களான்னு சொல்லிட்டு நாங்கள் இனி பிணை கைதிகள் தரமாட்டோம், இப்போவே நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, எல்லா பிணை கைதிகளையும் கொடுத்தா நீங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு மறுபடியும் போர் தான் செய்ய போறீங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, காசால இருக்கக்கூடிய போராளிகள் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அனௌன்ஸ் பண்ணி நிறுத்திட்டாங்க. அதாவது பிணை கைதிகள் பரிமாறக்கு இப்போதைக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு நிறுத்தினால உடனே வந்து ட்ரம்ப் வந்து மறுபடியும் நான் காசாவில் என்ன பண்ணுவேன், நரகத்தை வெளியே கொண்டு வருவேன், உங்களுக்கு நான் பிப்ரவரி பதினாறு வரையும் தான் நான் வந்து டைம் கொடுத்துருக்கேன், அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிடணும், முடிச்சிடணும், அதாவது வந்து ஃபுல் பிணை கைதிகளும் நீங்கள் கொடுத்துடணும், கொடுக்காட்டினா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்னுடைய மறுமுகத்தை பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காரு. இதுவரையும் போருன்னு பேசிட்டு இருந்தவர் என்னுடைய கேமே நான் வந்து மாற்றி விளையாட போகிறேன், உங்களுக்கு நான் கேம் சேஞ்ச் பண்ணி காட்டுறேங்கிற மாதிரிலாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னைக்கு அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. பத்தாவதுக்கு இந்த நெத்தன்யாகு வந்து இரண்டாவது தடவை வந்து போர் நிறுத்தம் வர்றதுக்கு முன்னாடியே போய் ட்ரம்ப்பை போய் சந்திச்சுட்டு வந்தாங்க. சந்திச்சுட்டு வந்ததுலேருந்தே வந்து பார்க்கும்போது இந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை வந்து ஓரளவுக்கு தோய்வாக தான் இருக்குது. முதல்ல என்ன சொல்லி வச்சுருந்தாங்கன்னா, நாங்கள் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல்லேருந்து ஆள் அமுச்சு விட்டாங்க. அதே மாதிரி அமெரிக்காலேருந்து தூதுக்குழுவை அமுச்சு விட்டாங்க. ஆனால் கத்தார்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் எப்போ போய் வந்து நெத்தன்யாகு ட்ரம்ப்பை மீட் பண்ணிட்டு வந்தாரோ அதிலிருந்து அந்த இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தையும் கொஞ்சம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இழுத்தடிக்கிறாங்க, முடிவுக்கே வரமாட்டேங்கிறாங்க, எந்த ஒரு இதுவுமே வந்து சம்மதம் தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதனால வந்து இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்துக்கு ஃபர்ஸ்ட் வந்து இஸ்ரேல் ஐடியா இல்லாமல் தான் இருந்துட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு பிணை கைதிகளை வந்து முழுசாக வாங்கிடலாம், வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா மூன்றாம் கட்ட நிறுத்தம் வரக்கூடாது, வராமல் போற ஆரம்பிச்சு விட்டுறலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு பிணை கைதிகளை வாங்கிட்டோம்னா அங்கே அதிகமான பிணை கைதிகள் இருக்க மாட்டாங்க. இவங்க வந்து ஃபர்ஸ்ட் லிஸ்ட் போட்டு கொடுக்குறாங்களே, அந்த லிஸ்ட் போட்டு கொடுக்கக்கூடியவங்கெல்லாம் முக்கியமானவங்களா இருக்காங்க. அதனால முக்கியமானவங்களை வாங்கிட்டு போற ஆரம்பிச்சு விட்டுறலான்னு இருக்காங்க. அந்த ஐடியாவில் இருந்தனால இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா தொடர்ச்சியாக இவங்க ரூல்ஸை மீறிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு காசாலேருந்து சொல்லி இப்போ வந்து நாங்கள் பிணை கைதிகள் பரிமாற மாட்டோம்னு சொன்னதுக்கு பிறகு தான் இப்போ ட்ரம்ப் வந்து இப்படி ஒரு அறிவிப்பையும் கொடுத்துருக்காரு. அதே சமயத்தில் வந்து இஸ்ரேலுக்குள்ளே என்ன ஆயிடுச்சுன்னா மறுபடியும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பிணை கைதிகள் வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு தான் போராட்டம் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அந்த மக்கள் அமைதியாக இருந்தாங்க. மறுபடியும் வரமாட்டாங்க, இதே பிரச்சனை தான், போர் ஆரம்பிக்க போகுது. அதாவது பிணை கைதிகள் பரிமாற்றம் இல்லாட்டினா போர் ஆரம்பிக்க போகுதுங்கிறது தான் மறைமுகமான அர்த்தம். பிணை கைதியே கொடுக்காட்டினா உடனே இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே காசாக்குள்ள விட மாட்டாங்க. உடனே சாப்பாட்டை நிறுத்துவாங்க முழுசா. இப்பயாவது தடுங்கல் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கப்புறம் முழுசா நிறுத்திடுவாங்க. அப்புறம் தாக்குதல் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. படைகளை எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் உள்ளாம போவாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு உடனே என்ன ஆயிட்டாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் ஒவ்வொருத்தவங்களும் அந்த பிணை கைதியுடைய ஃபேமிலியை சேர்ந்தவங்க ஒவ்வொருத்தவங்களும் போர்டு வச்சுட்டு போய் ரோட்டில் நிற்கிறாங்க. இப்போ ஒருத்தவங்க போய் நிற்கிறாங்கன்னா அவங்கள சேர்ந்தவங்க அந்த வீதியில் இருக்கிறவங்க அவங்க உறவினர்கள்னு சொல்லிட்டு ஒரு நூறு பேர் சேர்ந்துடுறாங்க ஆர்ப்பாட்டத்துக்கு. அந்த மாதிரி எத்தனை பிணை கைதிகள் வந்து காசா தரப்பில் இருக்கிறாங்களோ அத்தனை பேர்த்துடைய குடும்பத்தினர் வந்து இஸ்ரேலில் போராட்டம் செய்கிறாங்க. அவங்க வந்து மறுபடியும் நீ நெத்தனியாக என்ன பண்ண, பதவியை விட்டு விலகு, நீ தான் வந்து தப்பு பண்ணிட்டு இருக்க, நீ ரூல்ஸ் மீறதுனால தான் இப்போ வந்து போர் நிற்க மாட்டேங்குது. இப்போ எல்லாருமே நெத்தனியாவுக்கு ஆப்போசிட்டாக வந்து அங்கே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. ஆனால் நெத்தனியாவுடைய அரசவையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து பார்த்தா, நெத்தனியாவுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து பார்த்தா சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா அவர்களுக்கு என்ன வேணும்னா இந்த போர் நிற்கக்கூடாது, நின்னா ஆட்சியிலேருந்து நம்ம போயிடுவோம், நெத்தனியாவுக்கும் பதவி இருக்காது, நெத்தனியாவுடைய கட்சியில இருந்த பாவத்துக்கு நமக்கும் பதவி இருக்காது. அப்படிங்கிறனால தான் தொடர்ந்து என்ன சொன்னாங்கன்னா நெட்சரின் காரிடோர்லேருந்து வெளியே வராதிங்க, நீங்கள் வந்து என்ன பண்ணாதீங்க, போரவே நிறுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு முரண்டு பிடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில போர் தானாகவே ஆரம்பிக்குதுங்கிறதுனால அவங்களாம் நல்ல வேலை, நம்மளுடைய ஆட்சி காலம் என்ன ஆக போகுது, நீடிக்க போகுது, இப்போதைக்கு எலெக்ஷன் வராதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விதமாக திருப்தியாக தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ சண்டை வந்து மறுபடியும் ஆரம்பிக்கிற மாதிரியான நிலைமை தான் ஏற்பட்டுட்டு இருக்கு. முதல்ல போர் நிற்கும் போது நாம் என்ன நம்பணும்னா, ட்ரம்ப் தரப்புல இருந்து பார்க்கும்போது ட்ரம்ப் வந்து நான் போரே செய்ய மாட்டேன், நான் உலகத்தை அமைதியாக கொண்டு வர போகிறேன், அதே மாதிரி உக்ரைனுக்கும் நான் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேன், போரை நிறுத்த போகிறேன்லாம் பேசிட்டு இருந்ததை வச்சு போரை முழுசாக நிறுத்த தான் போகிறாங்கன்னு நினச்சோம். ஆனால் போரை நிறுத்தினதுக்கு பிறகு என்ன சொல்லியிருந்தாரு ரெண்டு நாளைக்கு முன்னாடின்னு பார்த்தா, காசாவை அமெரிக்காவே என்ன பண்ண போகுது, விலைக்கு வாங்க போகுது, இனி அந்த காசா அமெரிக்காவுக்கு சொந்தம்லாம் பேசியிருந்தாரு. அப்போ ஏற்கனவே இஸ்ரேல் வந்து கிரேட்டர் இஸ்ரேலுக்காக இஸ்ரேலுக்கு சொந்தம் காசான்னு சொல்லிட்டு இருந்தா, அங்கிருந்து ட்ரம்ப் வந்து அமெரிக்காவுக்கு சொந்தம் காசான்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி எல்லாரும் சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க.
எப்போ வந்து அப்படி ஒரு அறிவிப்பை வந்து ட்ரம்ப் பகிரங்கமாக வந்து அமெரிக்காவுக்கு காசா சொந்தம், நாங்கள் காசா முழுவதும் என்ன பண்ணுவோம், மக்களை எல்லாத்தையும் வந்து எஜிப்டுக்கும் ஜோர்டானுக்கும் அனுப்புவோம்னு சொன்னாங்களோ அப்போவே என்ன ஆயிடுச்சுன்னா போர் நிறுத்தம் அப்படிங்கிறது வந்து ஃபுல்லாக கேள்விக்குறி. இந்த போர் முழுசாக நிற்கும், சுதந்திரம் கிடைக்கும் அப்படிங்கிறத யாருமே நம்ப மாட்டாங்க அப்படி ஒரு அறிவிப்பு வந்ததுக்கு பிறகு. அதனால இவங்க வந்து இப்போதைக்கு வந்து இதை நிறுத்தி வச்சிருக்கிறது ஒரு புத்திசாலித்தனம் தான் சொன்னோம். எல்லா பிணை கைதிகளையும் விட்டுட்டு அதுக்கப்புறம் பேசியோ இல்லை சண்டை போட்டோ பிரயோஜனம் இல்லை, அது அந்த மக்களுக்கு வந்து கெடுதலாக போயிடும். அதனால பிணை கைதிகள் கையில் இருக்கும்போதே இப்போ நிறுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது ஆறுதலான விஷயமா இருக்குது. பத்தாவதுக்கு அமெரிக்கா இப்போ ஜோர்டானுக்கும் அதுக்கப்புறம் எஜிப்டுக்கும் நல்லா வந்து அழுத்தத்தை கொடுத்து எப்படியாவது வந்து அந்த மக்களை கொண்டு போய் என்ன பண்ணிடணும், அங்கே சேர்த்திடலான்னு சொல்லிட்டு படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் ஜோர்டானும் எஜிப்டும் என்ன முடிவு எடுப்பாங்கன்ட்டு. இப்போதைக்கு வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, அவர்களுக்கு எவ்வளோ பண உதவி செஞ்சுட்டு இருக்கோன்னு உங்களுக்கு தெரியுமா, அந்த பண உதவியெல்லாம் இல்லாமல் ஜோர்டான் ஆகட்டும் எஜிப்ட் ஆகட்டும் நிம்மதியாக இருக்க முடியாது. அவர்கள் மேலே பொருளாதார தடை அது இதெல்லாம் போட்டோம்னா அவங்க சமாளிக்க மாட்டாங்க. அதுக்கோசரம் பயந்தே என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக எங்களை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க, நாங்கள் சொல்கிறத காசா மக்களை கொண்டு போய் உள்ளே அமர்த்துறக்கு எங்களை விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் வந்து ட்ரம்ப் சொல்லிட்டு இருக்காரு. அப்படின்னா ஒரு பக்கம் ஜோர்டானும் இன்னொரு பக்கம் எஜிப்டும் அமெரிக்காட்ட தான் காசு வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த காசை அமெரிக்கா நிறுத்துச்சுன்னா அவங்களால சமாளிக்க முடியாது, பொருளாதார பிரச்சனை வந்துடும். இவங்க வந்து பார்த்தா இந்த மாதிரியான விஷயத்துல எதிர்த்து போராடக்கூடியவங்களாம் கிடையாது. ஈரான்லாம் யாரையுமே வந்து நம்பி இல்லை. அவங்களுக்கு எவ்வளோ பொருளாதார தடை வந்தாலும் நெருக்கடிகள் வந்தாலும் வந்து மோதி அதுலேருந்து வராங்க. ஆனால் எஜிப்டு ஜோர்டான்லாம் வந்து பார்த்தா அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. காசு கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா எதை சொன்னாலும் செஞ்சுருவாங்க. அந்த நிலைமை தான் இப்போ வந்து பயமாக இருந்துட்டு இருக்கு, என்ன இவங்க முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறது. அமெரிக்கா இப்போவே வந்து ஃபண்டெல்லாம் நிறுத்த போகிறாங்க, அதாவது எஜிப்டுக்கும் ஜோர்டானுக்கும் கொடுக்க போகிறத. அதுக்கப்புறம் நிறுத்துனதுக்கு பிறகு அவங்க வழிக்கு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் ரஷ்யா ஏதாவது செஞ்சுருக்காங்களான்னு கேட்டால் ரஷ்யா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இப்போ தான் ட்ரம்ப் சொன்னதெல்லாம் வந்து கேட்டுட்டு தான் இருக்கிறோம், அதாவது நாங்கள் காசாவை எடுத்துக்க போகிறோம்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்கிறாரு. ஆனால் அதை பற்றி என்ன ஐடியா அப்படிங்கிறது முழுசாக தெரியல எங்களுக்கு. ட்ரம்ப்பை வந்து அப்படி ஒரு அறிவிப்பு கொடுக்குறாருன்னா என்ன பண்ண போகிறாரு, எப்படி எடுத்துக்க போகிறாரு, அங்கே இருக்கக்கூடிய மக்களை என்ன செய்ய போகிறாரு, ஏதோ நாங்கள் வந்து எல்லா பில்டிங்கையும் கட்ட போகிறோங்கிறாங்களே அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு எல்லாமே முழுசாக தெரிய வந்ததுக்கு பிறகு கண்டிப்பாக ரஷ்யா வந்து காசாவுக்கு சப்போர்ட்டாக என்ன செய்யணுமோ அதை செய்யும் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா வந்து இப்போ ட்ரம்ப் வாயில தான் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் ஏதாவது அது சம்மந்தமாக வந்து இன்னும் டீட்டெயில் வெளியே வந்து அதுக்கான நடவடிக்கையாக ஏதாவது செய்யும் போது தான் நாங்கள் திருப்பி செய்ய முடியுமோ தவிர அடிக்க முடியுமோ தவிர அது வரையும் வந்து நாங்கள் இப்போவே வந்து என்ன பண்ண முடியாது, என்னன்னு தீர்மானிக்க முடியாது. ஏன்னா என்ன வந்து அவங்க மனசுல இருக்குன்னு தெரியாமல் நம்ம போனோம்னா அவங்களுக்கு சாதகமாக போயிடும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரஷ்யாவுடைய விளாடிமிர் புட்டின் அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இப்போதான் ஒரு வழியாக வந்து சண்டையெல்லாம் ஓஞ்சிருந்துச்சு. ஆனால் இப்போ மறுபடியும் வந்து சண்டை ஆரம்பிச்சிருக்குது. மறுபடியும் ட்ரம்ப் வந்து இன்னொரு அஞ்சு நாள் தான் டைமு, மூணு நாள் தான் டைமு, பார்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், நாங்கள் வந்து சண்டையை ஆரம்பிக்க தான் போகிறோம், நான் நரகத்தவே காட்ட போகிற காசாவுக்குன்னுலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறகு வந்து அங்கே காசால என்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து பெரும் அச்சத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் வந்து ட்ரம்ப்புடைய அறிவிப்பு இருக்குது. ஏற்கனவே வந்து நெத்தன்யாகு இந்த மாதிரி நிறைய அறிவிப்பு கொடுத்து அநியாயமாக பொதுமக்களை அழிச்சாங்க. இப்போ ட்ரம்ப்பும் இந்த ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்கிறது வந்து அங்கே காசா மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு கவலை தரக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ தான் அவங்க எல்லாமே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்கவுங்க இடத்துக்கு போய் வீட்டெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கண்டுபிடிச்சி அந்த இடத்துல டென்ட்டை போட்டு தங்கிட்டு இருந்தாங்க. இப்போ மறுபடியும் சண்டை, போர் நிறுத்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா எல்லாரும் மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, ஒரு பக்கம் இருந்து இன்னொரு பக்கம் அகதிகளாக மாறக்கூடிய நிலைமை வந்துடும். இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.
வெயிலுக்கு வந்துச்சு. ஃப்ரூட்ஸ் எப்பயும் வாங்குற பனின்னு தான் இருக்கு. ஃப்ரூட்ஸ் வாங்கி தரணும்.